சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போவது ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் பலி, இதுதான் காரணமா களமிறங்கிய ரஷ்யா, கைகோர்த்த துருக்கி. ஈரான் அதிபர் மரணத்தால் இனி என்னவெல்லாம் நடக்கும் தெரியுமா? ஈரான் தேர்தலுக்கு 50 நாட்கள் தான், அதற்குள்ளாக அதிபர் திடீர் மரணம், பின்னணி என்ன? ஈரான் முழுவதும் சோகமயம், ஈரான் அதிபரின் பிரிவால் கதறும் மக்கள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தான நிலையில் அவர் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படி இந்த விபத்தில் சிக்கினார் என்ற விவரங்கள் வெளியாகியுள்ளன. அவசரமாக லேண்டிங் செய்யும் போது தவறுதலாக லேண்டிங் செய்து விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வளவு மோசமான வானிலையில் ஹெலிகாப்டரை இயக்க அனுமதி கொடுக்கப்பட்டது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. அடுத்து ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையிலும் யார் யார் உடல் என்பதில் அடையாளம் காண்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு அரசு ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இதனையடுத்து ரைசியின் மரணத்திற்கு பல்வேறு நாட்டு அதிபர்கள், பிரதமர்கள் உள்ளிட்டோர் இரங்கலை தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் ரைசி உட்பட 8 பேரின் உடல்களை தேடும் பணிகளை ஈரான், ரஷ்யா, துருக்கி உட்பட பல வெளிநாட்டு மீட்பு பணியினரும் ஈடுபட்டு வந்தனர். அவர்களது உடல்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. உடை அங்க அடையாளங்கள் மூலம் உடல்களை அடையாளம் காண முடியாதவாறு உடல்கள் எரிந்துள்ள நிலையில் DNA பரிசோதனை மூலமே அவர்களது உடல்களை அடையாளம் காண முடியும் என மீட்பு குழுவினர் கூறியுள்ளார்கள். இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோரின் உடல்கள் செங்குத்தான மலைப்பாதையில் இருப்பதால் அவற்றை தரைப்பகுதிக்கு கொண்டு வந்து பின்பு மருத்துவமனையில் வைத்து DNA பரிசோதனை மேற்கொண்ட பின்பு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த மீட்பு பணியில் ரஷ்யா மற்றும் துருக்கி மீட்பு குழுவின் பங்கு மிக அதிகமாக இருந்தது. சவாலான மலைப்பகுதியில் உடல்கள் இருந்த நிலையில் மீட்பு குழுவினர் மிக கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு அந்த இடத்தை அடைந்தனர். தற்போது உடல்கள் மீட்கப்பட்டிருக்கும் நிலையிலும் அவற்றை கீழே இறக்குவதிலும் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விபத்துக்கு காரணம் குறித்து என்ன நடந்திருக்கும் என்பது குறித்து நிபுணர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். இதேவேளை ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணத்தால் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் ஈரான் நாட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியலில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலாவதாக அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணம் பற்றி விசாரணை குழு அமைக்கப்படும். இது விபத்தாக இருக்கும் பட்சத்தில் சிக்கலில்லை. அதுவே இது கொலையாக இருக்கும் என்று முடிவாகும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அரசியல் மோதலை ஏற்படுத்தும். கொலைக்கு காரணமானவர்கள் மீதான நடவடிக்கைகளை ஈரான் எடுக்கும். இரண்டாவதாக இஸ்ரேல் போருக்கு இடையில் இது நடப்பதால் கண்டிப்பாக இஸ்ரேல் மீதான சந்தேகம் எழும். இதற்கான விசாரணை மற்றும் பழிவாங்கும் வேலைகளை ஈரான் ஏற்கனவே எடுக்க தொடங்கியிருக்கும். மூன்றாவதாக ஈரான் ஏற்கனவே சிரியா போர், இஸ்ரேல் பலஸ்தீன போர் என்று அரபு நாடுகளில் நடக்கும் போர்களில் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இப்ராஹிம் ரைசி மரணம் அங்கே உள்நாட்டு குழப்பம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. நான்காவதாக ஈரான் மீதான பொருளாதார தடை ஏற்கனவே உள்ளது. பொருளாதார ரீதியாக அந்த நாடு பாதிக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்க அதிபர் ஒருவரே விபத்தில் மரணமடைவது அந்நாட்டை பொருளாதார ரீதியாக மேலும் முடக்கும். ஐந்தாவது விடயம் என்னவென்றால் இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகள் வலுவான ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்தை கண்டிப்பாக கொண்டாடவே செய்யும். வெளியே இரங்கல் தெரிவித்தாலும் அமெரிக்கா, இஸ்ரேல் இதை கொண்டாடும். இந்த மரணத்தை பயன்படுத்தி ஈரானை முடக்க இஸ்ரேல், அமெரிக்கா முயலும். ஆறாவதாக பலஸ்தீன போரில் ஹிஸ்புல்லா படைக்கும் மற்ற பலஸ்தீன படைகளுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருந்தது ஈரான். இவ்வாறு ஈரான் அதிபரின் மரணம் காரணமாக இந்த போரில் பலஸ்தீன ஆதரவு படைகளின் பலம் குறைய வாய்ப்புகள் உள்ளன. ஈரானின் அரசியலமைப்பின்படி அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணத்திற்கு பிறகு துணை அதிபர் முகமது மொக்பர் தான் தற்காலிக தலைமையை ஏற்றுக்கொள்ள இருக்கிறாராம். ஈரான் நாட்டின் நீதித்துறை தலைவர் மற்றும் பாராளுமன்ற சபாநாயகர் ஆகியோர் இணைந்து 50 நாட்களுக்குள் புதிய அதிபர் தேர்தலை நடத்த இருக்கிறார்கள். நாட்டின் தற்காலிக அதிபராக இஸ்லாமிய குடியரசின் சொத்துக்களை கவனித்து வரும் இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் முன்னாள் அதிகாரியான முகமது மொக்பர் இருப்பார் என்பது உறுதியாகியுள்ளது. முன்னதாக இப்ராஹிம் ரைசி ஈரான் நாட்டின் தலைமை நீதிபதியாக பணியாற்றியவர் ஆவார். கடந்த 2017 நடைபெற்ற அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய இப்ராஹிம் ரைசி கடந்த 2021 நடைபெற்ற அதிபர் தேர்தலில் 62% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். ஈரான் நாட்டின் மூத்த தலைவர் பொறுப்பை கவனித்து வரும் அயதுல்லா அலி ஹமேனிக்கு அடுத்ததாக அந்த பொறுப்பை இப்ராஹிம் ரைசி அல்லது அயதுல்லா அலி ஹமேனி மகன் முஸ்தபா ஆகிய இருவரில் ஒருவர் ஏற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது ஹெலிகாப்டர் விபத்தில் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி கமேனியின் மகன் முஸ்தபா தான் அதிபராகுவார் என்ற தகவலும் அந்நாட்டில் உலா வருகிறது. ஈரான் அதிபரான இப்ராஹிம் ரைசி கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பெரும் வெற்றி பெற்றார். சுமார் 28 மில்லியன் வாக்குகள் பதிவான அந்த தேர்தலில் 62% வாக்குகளை அவர் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஈரானில் தலைமை நீதிபதியாகவும் துறையில் முக்கிய பங்காற்றியவருமான ரைசி 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தோல்வியை சந்தித்தார். இருந்தும் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று அதிபரானார். 63 வயதான அவர் ஈரான் நாட்டின் மூத்த தலைவர் பொறுப்பை கையில் வைத்திருக்கும் அயதுல்லா அலி ஹமேனிக்கு அடுத்த பொறுப்பை கவனிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் அவரது மரணம் ஈரானில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மதப்பற்று காரணமாக ஈரானில் பரவலான ஆதரவாளர்களை கொண்ட அவர் தற்போது அமைதியான ஆதரவையும் இராணுவம் சட்டமன்றத்தின் ஆதரவையும் பெற்றிருந்தார். இந்த நிலையில் அவரது மரணம் உலக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
இருக்கிறது. ஈரானில் அதிகபட்ச அதிகாரம் பெற்றவர் என்றால் அந்த நாட்டின் மதகுருதான். அயதுல்லா அலி ஹமேனி என்பவர் ஈரான் நாட்டின் தலைவராவார். இவருக்கு அடுத்த இடத்தில் தான் அதிபர் வருவார். ஈரான் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் படைத்த அயதுல்லா அலி ஹமேனி தான் ஈரான் நாட்டின் ஆன்மீகம், அரசியல் நிர்வாகம், நீதி நிர்வாகம், பொருளாதாரம், பொது தேர்தல், வெளியுறவு விவகாரம், கல்வி, இராணுவம் போன்றவற்றில் அதிபருக்கு மேலாக இறுதி முடிவெடுப்பார். ஈரானில் அதிபர் என்பவர் வழக்கமான நிர்வாக ரீதியாக எல்லா அதிகாரமும் பெற்றவராக இருக்கிறார். ஈரானில் அன்றாட அரசியல் நிர்வாகம், நாடாளுமன்றம் என எல்லாவற்றிலும் அதிபருக்கு பெரும் அதிகாரம் உள்ளது. ஒரு அதிபராக நாட்டை நிர்வகித்து வந்த இப்ராஹிம் ரைசி இறந்துவிட்டதால் இனி அந்நாட்டு சட்டப்படி புதிய அதிபரை 50 நாட்களில் தேர்வு செய்ய வேண்டும். ஈரான் நாட்டின் நீதித்துறை தலைவர் மற்றும் பாராளுமன்ற சபாநாயகர் ஆகியோர் இணைந்து 50 நாட்களுக்குள் புதிய அதிபர் தேர்தலை நடத்த இருக்கிறார்கள். நாட்டின் தற்காலிக அதிபராக இஸ்லாமிய குடியரசின் சொத்துக்களை கவனித்து வரும் இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் முன்னாள் அதிபரான முகமது மொக்பர் இருப்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.